இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை யோவேல் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தனிமையிலும் வெறுமையிலும் ஆதரவற்ற நிலையில் இருப்பது போல் சில வேளைகளில் உங்கள் உள்ளமானது மிகவும் சோர்ந்து போய் இருக்கிறது. சோர்ந்து போகாதிருங்கள். யாருமே எனக்கு ஆதரவாக இல்லையே, என் எதிர்காலம் என்னவாகும் என்று கலங்காதிருங்கள். உங்களுக்கு ஆதரவாகவும் அடைக்கலமாகவும் பாதுகாப்பாகவும் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். தினம்தோறும் அவர் உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து உங்கள் எதிர்காலத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். நீங்கள் விசுவாசத்துடன் கர்த்தர் உங்களுக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கும் நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தரை அறியாதவர்களும் அவிசுவாசிகளும் உங்கள் விசுவாசத்தை கெடுக்கும்படியாகவும் பயமுறுத்தும்படியாகவும் பேசி உங்கள் மனதை சோர்வுபடுத்த இடம் கொடுக்காதீர்கள். ஜீவனுள்ள தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தம்முடைய கரத்தில் வைத்திருக்கிறார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாயிருக்கும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.